السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا. صدق الله المولانا. 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி
கொஞ்சம் பின்னாடி போத்தா, கொஞ்சம் பின்னாடி போ. தம்பி, இங்க வாடா.
இங்கே வீற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நீடூர் நெய்வாசல் கிளை சார்ந்த உறுப்பினர்களே, திரளாக சமூகம் தந்திருக்கின்ற ஜமாத்தார்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற மாற்று மத நமது சகோதரர்களே, இந்த இனிய தருணத்திலே இந்த நாடு விடுதலை அடைந்து 79வது தினத்தை நினைவு கூறுகிற இந்த நல்ல தருணத்திலே நாம் பெற்ற இந்த சுதந்திரத்தை நாம் முழுமையாய் அனுபவிக்க வேண்டும்.
அந்த பாயிண்ட கொடுங்க.
எதிர்பார்த்த சுதந்திரம் கிடைத்துவிட்டது. இன்னும் சில சுதந்திரங்கள் எதிர்நோக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் சமமான நீதி, எல்லோருக்குமான சம உரிமை என்றெல்லாம் இந்திய சாசன சட்டம் பேசுகிற எல்லா வித உரிமைகளும் எல்லா மக்களுக்கும் நிறைவாய் கிடைக்க வேண்டும். ஆங்கிலேயன் வியாபாரத்திற்கு வந்து நாட்டை படித்தான். பிறகு அவன் இந்திய மக்களை அடிமைப்படுத்தினான். அடிமைத்தனத்துக்கு கீழே வந்தபோதுதான் நமக்கு ரோஷம் வந்தது, இதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று. விடுதலைக்காக வேண்டி குரல் கொடுத்தவர்கள் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், இந்து பெருங்குடி மக்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்துவ சகோதரர்களும் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் ஒரே குறிக்கோள், இந்த நாடு ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை அடைய வேண்டும், இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று பேசினார்கள். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்தோம் என்று பாரதியார் பாடுவார். அந்த சுதந்திரத்தை 200 ஆண்டுகள் நாம் வேண்டி விரும்பி இந்த நாட்டிலே போராடினோம். கிடைத்தது சுதந்திரம். நள்ளிரவிலே சுதந்திரம் கிடைத்ததாலோ என்னவோ தெரியவில்லை, இன்றைக்கும் பல சமூகத்தினுடைய வாழ்வியல்கள் விடியாமல் இருக்கிறது.
சுதந்திர தினத்தை நினைவு கூறுகிற இந்த நேரத்திலே சுதந்திரத்தினுடைய முழுமையான நோக்கத்தை இந்த நாடு பெற்றுவிட்டதா, முழுமை அடைந்து விட்டதா என்று சொன்னால் அதில் கேள்விக்குறியாகத்தான் நாம் இருக்கிறோம். அந்த முழுமையான சுதந்திரத்தை நோக்கி ஜனநாயகத்தை கட்டி எழுப்புவதும் மதச்சார்பின்மையை நோக்கி இந்த நாட்டை நகர்த்துவதும் இந்திய குடிமக்களின் மீது இருக்கக்கூடிய மிக தலையான கடமையாக, பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் அறிந்திருப்போம், வட்டமேஜை மாநாடு. காந்திக்கு இறுதியாக மகாத்மா காந்திக்கு அழைப்பு வருகிறது. லண்டனுக்கு போகிறார் இந்தியாவினுடைய சுதந்திரத்தை பேசி முடிப்பதற்கு. இரண்டாவது இன்னொரு நபருக்கும் அழைப்பு வருகிறது, முகமது அலி. அவரும் போகிறார். முகமது அலி, ஜவஹர் அலி என்பவர்கள் யார்? இந்தியாவிலே ஈரோட்டிலே பெரிய மாநாடு நடந்த போது ஈவேரா தந்தை பெரியார் சொன்னார், முகமது அலி, ஜவஹர் அலி சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் யார் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் காந்திக்குள் அடக்கம், காந்தி இந்த முகமது அலி, ஜவஹர் அலி பாக்கெட்டுக்குள்ளே அடக்கம் என்று சொல்லுவார். அந்த அளவிற்கு இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு போராடியவர்கள். அங்கே பேச்சுவார்த்தை நடக்கிறது. பிரிட்டிஷ் அரசு விடுதலை தருகிற போது எந்த மாதிரியான விடுதலை வேண்டும்? காங்கிரஸ் பேரியக்கம் சொன்னது, விடுதலை தாருங்கள், சில விஷயங்கள் உங்கள் கைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள், ராணுவம் உங்களிடத்தில் இருக்கட்டும், சில பொறுப்புகள், நிர்வாக பொறுப்புகள் உங்களிடத்தில் இருக்கட்டும், லிமிட்டடான ஒரு சுதந்திரத்தை முன்வைத்தார்கள். ஆனால் போன முகமது அலி சொன்னார், நீங்கள் எப்படி இந்த நாட்டுக்குள்ளே வந்தீர்களோ அதுபோல புறப்பட்டு போய்விட வேண்டும். இந்த நாட்டின் நிர்வாகத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. சுதந்திர இந்தியாவை எங்களுக்கு வேண்டும். அவர் கடைசியா சொன்னாரு, டாக்டர் வந்து சில நாட்கள் தான் எனக்கு என்னுடைய வாழ்வின் நாட்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள், ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார்கள். நான் மீண்டும் இந்தியா போக வேண்டும். எந்த இந்தியாவுக்கு தெரியுமா? சுதந்திர இந்தியாவிற்கு போக வேண்டும். நீங்கள் என் கையிலே சுதந்திரத்தை கொடுத்து என் நாட்டுக்கு என்னை அனுப்பி வையுங்கள். இல்லையா, நான் அடிமைப்பட்ட இந்தியாவில் இறந்து அடக்கப்படுவதற்கு நான் விரும்பவில்லை. உங்க நாடு சுதந்திரமான நாடு தான், இங்கேயே அடக்கிருங்க அப்படின்னு சொன்னார். என்ன நடந்தது தெரியுமா? இறுதியில் அவர் அங்கே இறந்து போனார். முகமது அலி லண்டனில் இருந்து திரும்பவில்லை. எனக்கு சுதந்திரம் தந்து நீங்கள் அனுப்பினால் மட்டுமே போவேன் என்று நின்றவர் அங்கே இறந்து போகிறார். அன்றைக்கு அது கையெழுத்தாகாமல் இருந்ததால் அவரை லண்டனிலே அடக்கலாமான்னு முயற்சி எடுத்தாங்க. அப்போது 22 நாடுகள் இல்லை. அவர் சுதந்திர தேசம் என்று சொன்னாலும் கூட அவர் நீண்ட நெடிய காலங்கள் இந்த இந்திய தேசியத்தின் விடுதலைக்காக போராடியவர் என்று அவரை பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்தார்கள். அன்பானவர்களே, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மிகப்பெரிய இந்திய ராணுவத்தை கட்டமைத்து அதற்கு நிதி திரட்ட நாடு நாடாக போன போது ரங்கூரில் பர்மாவில இருந்து பேசுகிறார். எல்லா வியாபாரியும் கூப்பிட்டு இந்தியாவை எப்படியாவது ஆங்கிலேயரிலிருந்து விடுதலை செய்ய வைக்கணும், பெரிய பொருளாதாரம் தேவைப்படுது, நீங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டபோது எல்லா வியாபாரிகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. எங்கள் வருமானத்தில் 10% உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று முடிவெடுத்த போது நேதாஜி விசனப்பட்டு சொன்னார், அங்கே நாட்டுக்காக போராடி உயிர் நீத்துக் கொண்டிருப்பவர்கள் சதவிகிதம் பார்த்து ரத்தம் நீர்க்கவில்லை, 5 10லாம் செய்யல, உயிர் தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது தொப்பி அணிந்த ஒரு வயோதிகர் அப்படியே மொல்லமா மேடைக்கு வந்தார். அவர் ஒரு செக்கு கொடுத்தார் கையில. அதை பார்த்து நேதாஜி சந்திரபோஸ் அழுதார். அதுல என்ன இருந்துச்சு தெரியுமா? அவருடைய ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி, வியாபார தொழில் அத்தனையும் 1 கோடி ரூபாய்க்கானது. இன்னைக்கு அது 100 கோடியை தாண்டும். அப்படியே கொடுத்து இந்திய தேசியத்தின் விடுதலைக்காக வேண்டி என் ஒட்டுமொத்த சொத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் ஹபீப். அவர் போன இடத்திலெல்லாம் அவரோடு பயணித்தவர் மணிமொழி மௌலானா, பள்ளப்பட்டியை சார்ந்தவர். இன்றைக்கு அந்த தேசிய விடுதலைக்காக வேண்டி இஸ்லாமியர்களுடைய பங்களிப்புகள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். எல்லா சமூக மக்களும் ஒன்றிணைந்து இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதுதான் இந்த இந்திய மக்களுடைய ஒருமித்த குரலாக இருக்கிறது. வேறுபாடுகளை நீக்கி, மத மாச்சரியங்களை நீக்கி களைந்து நாம் ஒற்றுமையோடு இந்த நாட்டின் சுதந்திரத்தை, சலுகைகளை பெறுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.